சின்ன மருமகள் இன்றைக்கான எபிசோடில் சேது தமிழோட பிறந்த கொண்டாடினதுனால தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த வந்து தமிழோட தங்கச்சி வந்து சேது கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா போஸ் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கிறதுனால ரொம்ப பிரச்சனை வருமே அம்மா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் பற்றி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் படுத்துகிறாங்க. தமிழ் வந்து சேதுவை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி என் பர்த்டே கொண்டாடினதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சேது எதுவும் பண்ண சொல்லாமல் போயிடுறாங்க. ஒரு விஷ் கூட பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா அந்த அந்த ட்ரெஸ்லேருந்து ஏற்கனவே வந்து கூப்பிட்ருப்பாங்க சேதுவை கூப்பிட்டு, போன வருஷம் நீங்கள் பண்ண மாதிரி இந்த மாதிரி இந்த வருஷம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் சேது அந்த குழந்தைங்களுக்கு உணவெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது தெரியாமல் தமிழ் நன்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. jeni வந்து சக்தியை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருப்பாங்க. தமிழ் வந்து ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா மலர் வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அங்கே போய் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்பாங்க. அப்போது சாவித்திரி சொல்கிறாங்க, போஸுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுதுனால அந்த பொண்ணு வரும்போது இவன் இங்கே இருக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் இப்படி கேட்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.